ப்ரோ வயலும் கீழமாக இருக்கு, இங்கே ஆர்டர் கிடைக்குமா?
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு வரேன் ப்ரோ நான்.
செங்கல்பட்டா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ.
அமௌண்ட் எவ்வளோ காட்டுச்சு?
450 நம்ம காமிச்சு ப்ரோ.
450?
ஆ.
உங்கள் லொக்கேஷன் தெரியுமா?
தெரியும் ப்ரோ.
ஆர்டர் கேன்சல் பண்ணுறீங்களா? லொக்கேஷன் தப்பு போட்டுரு ப்ரோ, நான் விட்டுறேன்.
சரி, ஓகே. மேப் இது வச்சுருக்கீங்களா? மேப் போட முடியுமா?
ஆ இதோ இருக்கு.
சரி.
ஏன் உங்களுக்கு சார்ஜர் இல்லையா?
என்ன ப்ரோ?
உங்கள் இதில் சார்ஜர் இல்லையா?
ஆ, கேன்சல் பண்ணுறேன். சார்ஜ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னைக்கு ஷட் டவுன் இங்கே.
ஆ உட்காருங்க ப்ரோ.
கேன்சல் பண்ண.
ஆ போகலாமா?
ஆ, போங்க.
லொக்கேஷன் மட்டும் சொல்லு ப்ரோ, போயிடலாம்.
ஆ, சொல்லுங்கள்.
கைஸ் பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக 11 மணி ஆகுது. நம்ம ஃபஸ்ட்டு ரைடு எடுத்துட்டோம். இந்த ஏன் ப்ரோ ஆர்டர் கேன்சல் பண்ணி எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு அசைன் ஆக சொல்ல 37 கிலோமீட்டர் இருந்தது. சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் வேறு முடிஞ்சிச்சு. கரெக்டாக ரீசார்ஜ் பண்ணுறதுக்குள்ளே போகிறேன், டக்குன்னு ஆர்டர் வந்துச்சு, 37 கிலோமீட்டர் ஆர்டரு. சரி வேறு என்ன பண்ணுறது, இப்போ அப்படியே ஓட்டினா கன்ஃபார்மாக அதிகமாக அமௌண்ட்டு பிடிச்சிருவாங்க. சரி அதனால தான் கஸ்டமர் கிட்ட சொல்லி ஆர்டர் கேன்சல் பண்ணி எடுக்கிறோம் இந்த ரைடை மட்டும். ஏன்னா இது ட்ராப்பு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு ட்ராப்பா, எங்கே இருக்குன்னே தெரில அது எனக்கே, நானே கேள்விப்பட்டதில்லை. நம்ம பார்க்கலாம்.
QR இருக்கு ப்ரோ.
ப்ரோ வயலும் கீழமாக இருக்கு, இங்கே ஆர்டர் கிடைக்குமா?
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு வரேன் ப்ரோ நான்.
நாங்கள் ப்ரோ இப்போ ரிட்டர்ன் எப்படி போகிறீங்க?
தெரில ப்ரோ.
வண்டி இருக்கா? நான் ரேப்பிட் வரானா?
இல்லை ப்ரோ, கொஞ்சம் டைம் ஆகும் ப்ரோ.
ம்.
Okay.
Thank you bro.
ம், பார்ப்போம்.
Guys, buttocks எல்லாம் வலிக்குது. ஐயோ, 37 கிலோமீட்ரு, 450 ரூபா அமௌண்ட்டு. ஆனால் கஸ்டமர் 500 ரூபா கொடுத்துட்டாரு. இங்கேருந்து எப்படி போகிறது? கைஸ், நம்மளுக்கு போர்ட்டலில் இப்போ ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு மட்டும்தான் பார்த்தேன், எந்த ஊரில் ட்ராப்லாம் பார்க்கல. எப்படி இங்கேருந்து நம்ம சைடாக தான் இருக்கும், அதனால் அப்செட் பண்ணியாச்சு. இது அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 600 ரூபா. 600 ரூபா.
அம்மாப்பேட்டையா? எந்த ஊர்?
இதுவா?
நீ எந்த ஊருன்னு?
நான் இது ப்ரோ பூந்தமல்லி.
பூந்தமல்லியா? ரைடு வாங்க.
ரேபிடோ புக் பண்ணாங்க, அங்கே வந்தேன்.
அப்படியா? ஓகேவா?
இந்த இரு ப்ரோ, கயிறு. Okay bro.
எந்த பக்கம் மேப் காட்டுது?
இப்படி தான் காட்டு. கைஸ், இப்போ நம்ம ப்ராடக்டை பிக் பண்ணியாச்சு. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரெண்டு இடத்துல டெலிவரி பண்ணோமா. இதை வண்டி நம்ம ஃபுல்லாக ஆன மாரி இருக்குது கைஸ் எனக்கு. அந்த பாக்ஸு கிட்ஸ் ஏதாச்சும் கீழே கீழே ஊந்து தாலியாக இருக்க போகுது. கீழெல்லாம் பார்த்துன்னு ஓட்ட முடியாது இதோட. சரி ஓகே, சேஃபாக திரும்ப கொடுத்துட்டேன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். இது ஃபஸ்ட்டு டெலிவரி பண்ணுறது 29 கிலோமீட்டர் 48 நிமிஷம் ஆகுமா.
சரி, ஃபோன் எடுத்து நான் உள்ளே வச்சுட்டு ஓட்டினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்படியே ஓட்டினோன்னா ஃபோனில் வெயிலில் சார்ஜர் கம்மியாகிடும். பவர் பேங்க் இருக்குது, ஆனால் அவனை கூட நம்ப முடியாது. வண்டியில் வந்தது லோடு, அந்த வண்டியில் இருக்கிற லோடு அப்படியே என் வண்டியில் ஏற்றி விட்டார். எப்படி
என்ன ஓஸ் இது போட்டிருக்காங்களா என்ன?
தெரில ப்ரோ, எனக்கு உள்ளே தான் இருக்கும்.
யார் டெலிவரி பண்ண?
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட ஆர்டர் ட்ராப் பண்ணியாச்சு. இது மொத்தமாக எத்தனை கிலோமீட்ரு? ஃபஸ்ட்டு ட்ராப் லொக்கேஷன் ஒரு 29, இது ஒன்று 16, மொத்தம் எவ்வளோ? 45 கிலோமீட்ரு. 45 கிலோமீட்டருக்கு 610 ரூபா. அது இல்லாமல் கஸ்டமரு 700 ரூபாவை பே பண்ணிட்டாருன்னு சொன்னார். செக் பண்ணிடலாம் எதுவும். 700 ரூபா அனுப்பிச்சிட்டாரு கைஸ். ஓகே, இது ஃபஸ்ட்டு ஒரு 37 கிலோமீட்ரு, இப்போ ஒரு 45 kilometre. Guys welcome to my video. Guys, நம்ம இனி நாள் அது பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தான் 100 நாள் Bike Taxi ஓட்டி 1.5 லட்ச ரூபா ப்ராஃபிட் எடுக்கிற சேலஞ்சில் இன்றைக்கி வந்து நம்ம 26வது நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11 மணிலேருந்து ஈவினிங்கு 4:30 மணி வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா 1571 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிறோம். எத்தனை கிலோமீட்டர் ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா 130 கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக ரைடு பண்ணிக்கிறோம். அதில் வந்து 250 ரூபா பெட்ரோல் மைனஸ், நம்ம செலவு இனி 100 ரூபாய் அது மைனஸ்.
டே 26இல் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 1221 ரூபா ப்ராஃபிட். சரி கைஸ், நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஏன் ஃபஸ்ட் ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணி எடுத்தேன்னு சொல்லிட்டு வீடியோலேயே சொல்லியிருப்பேன் நான். இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். ஏன்னா வந்து கரெக்டாக நான் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் போகிறதுக்குள்ளே ஆர்ட்ரு வந்துச்சு. ஆர்ட்ரு வந்தோடனே சரி 35 கிலோமீட்டர் 37 கிலோமீட்டர் காட்டுது. டக்குன்னு வந்து அப்செட் பண்ணிட்டேன். அப்புறமேட்டு பார்த்தா தெரியுது சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் நம்ம போடவே இல்லை. ஆனால் போடாமல் அந்த ரைடு எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக ஒரு 100 ரூபாய் மேலே பிடிச்சிருப்பாங்க கைஸ். 100 ரூபா 130 ரூபாய்க்குள்ளே பிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த கஸ்டமர்கிட்ட போயிட்டு ஆர்ட்ரு கேன்சல் பண்ணிட்டு அவர் எடுத்துன்னு போய் விட்டு அவர் ஒரு 500 சென்ட் பண்ணார். ஆனால் வந்து செங்கல்பட்டில் போயிட்டு அதை ட்ராப் பண்ணோமா அந்த கஸ்டமரை 450 ரூபா தான் நோ கார்டு சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு 50 ரூபா போட்டு அவர் 500 தான் பே பண்ணார். அதுக்கப்புறமேட்டு சரி இங்கேருந்து எப்படா போகிறதுன்னு சொல்லி யோசிச்சுனே இருந்தேன். கரெக்டாக போட்டார் ஆர்ட்ரு. அவ்வளோதான் போயிட்டு அதை நல்லா நம்ம வண்டியில் அவர் வண்டியில் இருக்கிறதெல்லாம் நம்ம வண்டியில் ஏற்றி விட்டார். நல்லா கட்டினு கிட்டின்னு மொத்தமாக அது ஒரு 45 கிலோமீட்ரு, அது ஒரு 700 வந்தது. அப்படியே இப்படியே போயிடுச்சு இன்றைக்கி போகுது. அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு ப்ரோ வந்து பார்சல் ஆர்ட்ரு எடுத்த உடனே அடுத்த ஆர்ட்ரு வந்தால் அப்செட் பண்ண முடியல ப்ரோ அப்படி சொல்லிட்டு. இதுதான் கைஸ் நான் பண்ண வரைக்கும் எப்படி தெரியுமா, நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்சல் ஆர்டர் எடுத்துட்டோம்னா அடுத்த ஆர்ட்ரு வரும், நம்ம அப்செட் பண்ணலாம். ஆனால் வந்து கஸ்டமரோட லொக்கேஷன் காட்டாது. அதுக்கு நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும், இப்போ கஸ்டமருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் அந்தமாரி லொக்கேஷன் அவங்க லொக்கேஷனை ஷேர் பண்ணிட்டு கஸ்டமர் லொக்கேஷனில் போயிட்டு கஸ்டமரை கேன்சல் பண்ண சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் கேன்சல் பண்ணால் கூட அது எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஏன்னா வந்து நானாக அப்படி தான் எடுப்பேன். ஏன்னா வந்து பார்சல் ஆர்டர் எடுத்துன்னு போக சொல்ல இன்னொரு ஆர்டர் வந்திருந்தா கூட நம்ம போகிற லொக்கேஷனில் ஏதாச்சும் ஆர்டர் வந்தால் கூட நான் எடுத்துருவேன். கஸ்டமருக்கு கால் பண்ணி லொக்கேஷன் மட்டும் வாங்கிப்பேன். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டு போகிற வழியில் அந்த கஸ்டமரை விட்டு அவங்கக்கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக திரும்ப பார்சல் ஆர்ட்ரு டெலிவரி பண்ணுவேன். அந்தமாரி தான் நான் பண்ணுவேன். வேணும்னா யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சரி ஐஸ், நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நம்ம டே 27இல் பார்க்கலாம். எல்லாம் சேஃபாக இருங்க, அதான் ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் பை.